வணக்கம், நான் Krishnaraaj. Psychic surgery, spiritual surgery இதை பற்றின ஒரு சின்ன இன்சைட் தான் இந்த வீடியோ. ஸோ ஜென்ரலாக சயின்டிஃபிக்காக பேசுகிற நாம ஏன் இப்படி ஒரு தலைப்பை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான முதல் காரணம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபனுடைய கமெண்ட். தொடர்ந்து என்னுடைய videos இல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 வீடியோவுக்கு மேலே சைக்கிக் சர்ஜரி பற்றி பேச சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் தொடர்ச்சியாக சொன்னார். அவருடைய பேர் தெரியல. ஸோ ஓகே 2022 அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவர் சொன்னதுனால, தொடர்ச்சியாக அதை சொல்லிகிட்டே இருந்ததுனால இதை பற்றி என்ன, இது என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது, படிக்கும்போது அதில் சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிற அளவில் இருந்தது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். சைக்கிக்னா என்ன நமக்கு தெரியும், சர்ஜரினா என்னன்னு நமக்கு தெரியும். சைக்கிக் சர்ஜரி அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபேக்கான ஒரு சர்ஜரி அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பெரிய விஷயம், நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த மாதிரி சர்ஜரி பண்ணதாக காமிச்சிட்டு பில் தீட்டுறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நான் சொல்ல வர விஷயம் அப்படி இல்லை. ஒரு பேஷண்ட்டை அவங்க சர்ஜரிக்கு உட்படுத்தப்படுறதா நம்ப வச்சு அவங்கள குணப்படுத்தக்கூடிய ஒரு முறையை சைக்கிக் சர்ஜரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, பல நூற்றாண்டு காலமாக ஏஷியன் கண்ட்ரீஸில், எஸ்பெஷலி பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து மாதிரியான கண்ட்ரீஸில் ஸ்பிரிட் சர்ஜரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இறந்தவர்களுடைய சோகால்டு ஆவிகளோ ஆன்மாக்களோ இல்லை அந்த கான்சியஸ்னஸோ சர்ஜரி பண்ணும். என்ன கதை சொல்கிற, இதை எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ப முடியல தான். ஆனால் இப்படி சில சைக்கிக் ஆர் ஸ்பிரிச்சுவல் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இங்கேயும் இருக்கே இந்த ப்ராணா ஆர் ஆரா ஹீலர் இந்த மாதிரிலாம் இருக்காங்களேன்னு கேட்டால் இவங்கெல்லாம் சர்டிஃபைடு ப்ரொஃபஷனல்ஸ். இவங்கெல்லாம் வந்து இந்த நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடி மட்டும் இல்லாத நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி பாடியை ஹீல் பண்ணக்கூடிய சர்டிஃபைடு ப்ரொஃபஷனல்ஸ். உதாரணத்துக்கு Dr Kabilan மாதிரியான ஹிப்னாட்டிசம் எக்ஸ்பர்ட்ஸும் இதில் உள்ளடக்கம். இவங்களை பற்றி நம்ம பேசலை. ஸோ யாரும் அப்படி எதுவும் நினைக்க வேண்டாம். So psychic surgery or spirit surgery அப்படிங்கிறது ஒரு இறந்து போன நபர்னுடைய ஆன்மாவை அழைச்சு, இங்கே எப்படி இந்த Ouija board, spirit box, coin box இதெல்லாம் வச்சு வந்து இறந்து போகிற நபர்களுடைய ஒரு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியோமோட்டார் ரிஃப்ளெக்ஸ் உருவாக்க நினைக்கிறாங்களோ அதனுடைய அடுத்த பரிணாம வளர்ச்சியாக இல்லை அதனுடைய அடுத்த கட்டுக்கதையாக மித்தா இந்த சைக்கிக் சர்ஜரிங்கிற ஒரு விஷயத்த பல நூற்றாண்டுகளாக, 2-3 நூற்றாண்டுகளாக பிலிப்பைன்ஸ்லையும் தாய்லாண்ட்லேயும் தொடர்ச்சியாக செயல்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தென் அமெரிக்க நாட்டான மெக்சிகோலையும் இந்த சைக்கிக் சர்ஜரி இன்னைக்கு வரைக்கும் ப்ராக்டிஸில் இருக்குது. இன்றைக்கி இந்தளவுக்கு வெஸ்டர்ன் வேர்ல்டு இந்தளவுக்கு டெவலப் ஆகிருக்கக்கூடிய இந்த காலத்துலேயும் இந்த சைக்கிக் சர்ஜரியை நம்புகிறாங்க. சரிப்பா, எப்படி இதை பண்ணுறாங்க? ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு உதாரணத்துக்கு வயிற்றுல ஒரு கட்டின்னு வச்சுக்கோங்க, ஒரு அப்பண்டிசைட்டிஸ் மாதிரியான ஒரு விஷயம், குடல்வால் அழற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அப்பண்டிசைட்டிஸை ரிமூவ் பண்ணணும்னா நார்மலாக எப்படி சர்ஜரி பண்ணுவாங்க?
ஒரு குறிப்பிட்ட ஒரு பெருங்குடலினுடைய ஒரு பகுதி தான் அப்பெண்டிக்ஸ், குடல்வால். அதை ரிமூவ் பண்ணுறாங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல திரும்ப மெடிக்கேஷன் அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை க்யூர் பண்ணி சரி பண்ணிடுறாங்க. இதுதான் நார்மலான ஒரு ப்ரொசீஜர். ஆனால் இந்த சைக்கிக் சர்ஜரியில் அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த பேஷண்ட்டுக்கு அனஸ்தீஷியா கொடுத்து இதில் இன்வால்வ் ஆகுறவங்க எல்லாருமே சர்டிஃபைடு ப்ராக்டிஷனர்ஸ் தான். ஸோ சைக்கிக் சர்ஜரிங்கிறது இப்போ ஒரு கிட்டத்தட்ட நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு பிளாசிபோ எஃபெக்ட் மாதிரி. ஸோ சொல்ல வந்து சொல்லி முடிக்கிறேன். அந்த சர்ஜரிக்கான எல்லா ஏற்பாடுகளும், இப்போ ஒரு ஓடி இருக்குது, ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது, அந்த ஓடிக்கான எல்லா ஏற்பாடுகளும் நார்மலான ஒரு ரியல் சர்ஜரியில் எப்படி இருக்குமோ அது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பேஷண்ட்டுக்கான அந்த அனஸ்தீஷியா, நான் சொன்ன மாதிரி அனஸ்தீஷியாங்கிறது மயக்க மருந்து ஆர் உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூட மருந்து. அப்புறம் பிளட், ஃபேக் பிளட்டு உட்பட இதில் பயன்படுத்தப்படும். அதாவது ஒரு நாடகத்தை, அதாவது ஒரு ட்ரமாட்டிக்கான ஒரு சர்ஜரி. சரி, இதனுடைய பர்பஸ் என்ன? இது இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பேஷண்ட்டை நம்ப வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய பிலீஃப். சில மருத்துவ முறைகள் இருக்குது, பிளாசிபோ எஃபெக்ட்னு ஒன்று இருக்குது. கொஞ்சம் இதை பற்றி பார்க்கும்போது இன்னும் 2-3 விஷயங்கள் பார்த்தேன். பட் அது எந்த அளவுக்கு நம்புகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. யாராவது சைக்கியாட்ரிஸ்ட் இருந்தீங்கன்னா பார்க்குறீங்க இந்த வீடியோவை, இல்லை சைக்காலஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுடைய இன்சைட்ஸை இதை பற்றி கொடுங்க. ஒரு சூடோ சைக்கியாட்ரிக் எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று. அதில் எப்படின்னா ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 60 நபர்களை சூஸ் பண்ணி அவங்களுக்கு ஆடிட்டரி ஹாலுசினேஷன்ஸ்னால் திடீர்னு ஒரு வானத்திலேருந்தோ இல்லை வெளியேருந்து ஏதோ ஒரு அசரீரி கேட்குற மாதிரியான ஒரு உருவெளி தோற்றம் இல்லாத ஒரு விஷயம் கேட்குற மாதிரியான ஒரு ஹாலுசினேஷன்ஸ் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ஸில் அனுமதிக்கணும், அதாவது அட்மிட் பண்ணணும். இதுதான் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட டாஸ்க். அந்த 60 பேரில் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 52 பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்ஸில் அட்மிட் ஆகிட்டாங்க. ஸோ இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் எவிடன்ஸ். சைக்கலாஜிக்கலாக இல்லை உளவியல் சார்ந்த வியாதிகளை துல்லியமாக இன்னைக்கு வரைக்கும் கணிக்க முடியாதுங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ்னு இதை சொல்கிறாங்க. சரி, இதுக்கும் இந்த சைக்கிக் சர்ஜரிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இந்த மாதிரி மனித மனங்களை நம்ப வைத்து, இப்போ எப்படி ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ஆல் is வெல்னு சொல்கிறோம். ஆல் is well அப்படின்னா எல்லாமே நல்லது தான் நடக்கும். நம்ம ஒரு தோல்வி முகத்தில் நோக்கி போகிறோம், இல்லை ஒரு கஷ்டப்படுத்துகிற ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் இருக்குது அப்படின்னு நம்ம ஆல் is well சொன்னால் நமக்கு வந்து ஒரு ஆறுதல் கிடைக்குங்கிற மாதிரி அது ஒரு ஆறுதல். அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் ஒரு எண்ட் ஸ்டேஜில் இருப்பாங்க, ஒரு பேலியேட்டிவ் கேரில் இருப்பாங்க, கேன்சரோ இல்லை ஏதோ ஒரு உயிர்கொல்லி நோய், இதுக்கப்புறம் அவங்கள காப்பாற்றவே முடியாதுங்கிற ஸ்டேஜில் அவங்களுக்கு இந்த சைக்கிக் சர்ஜரி பண்ணி அவங்களுடைய அப்போ வாழ்நாளில் நீட்டிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மருத்துவ ரீதியாக இல்லை விஞ்ஞான ரீதியாக முடியாது. ஆனால் உளவியல் சார்ந்த ஒரு தெம்பு அவங்களுக்கு கிடைக்கிறதன் மூலமாக அவங்க கொஞ்ச நாள் அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் எக்ஸ்பேண்ட் பண்ணப்படும்னு சொல்கிறாங்க. What bullshit, இது ரொம்ப பிளர்டான ஒரு விஷயமா இருக்குது, இது ரொம்ப அர்த்தமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு தான் நமக்கும் இது தோணுது. ஆனால் இது சீரியஸ்லி நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், சைக்கிக் சர்ஜரிங்கிறது ஒரு சூடோ சயின்ஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் it's a very big business across Thailand and Philippines and Mexico. So இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்குது. இதில் மெடிக்கல் ஃபீல்டை சார்ந்த ப்ரொஃபஷனல்ஸே அப்போ இது வந்து அன்எத்திக்கலாக இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ஒரு form of placebo effect. Placebo எஃபெக்ட்னா இப்போ ஒரு 4 பேர் நோயாளிகளாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நோயாளிகளாக அதில் ஒருத்தர் வந்து ஃபேக்காக இருக்கார், அதில் ஒருத்தர் வந்து நோயாளியே இல்லை. இல்லை இன்னும் கூட சிம்பிளாக சொல்கிறேன், இந்த எக்ஸாம்பிள் கன்ஃபியூசிங்காக இருக்குன்னா, ஒரு 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேரில் 3 பேருக்கு ஆக்சுவல் மருந்து அந்த வியாதிக்கு, குறிப்பிட்ட வியாதிக்கு வயிற்று வலியோடு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அந்த வயிற்று வலிக்கான மாத்திரைகளை கொடுத்துட்றாங்க. அந்த 3 பேருக்கு அந்த சிம்டம்ஸ் குறையுது. அந்த 4வது நபருக்கு அவருக்கும் வயிற்று வலி இருக்குது, ஆனால் அவருக்கு அந்த மாத்திரை இல்லாமல் வெறும் ஒரு எஃபெக்டே இல்லாத ஒரு மருந்தை கொடுக்கும்போது ஒரு சின்ன அளவில் அவருக்கும் ஒரு ஆறுதல் கிடைக்கும். இது வந்து பிளாசிபோ எஃபெக்ட். இது வந்து 100% ரிலீஃப் கிடைக்குமா, என்ன கதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இல்லை. பிளாசிபோ எஃபெக்ட்டுங்கிறது ஒரு நம்பிக்கை அப்படி சொல்லலாம். ஸோ அந்த பிளாசிபோ எஃபெக்டினுடைய ஒரு நீட்சியாக கிட்டத்தட்ட, அதாவது இது வந்து நான் ஃபேக் பிளட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வயிற்றுல ஆப்ரேஷனாக அதை ஓப்பன் பண்ணி வயிற்று அப்டமினல் கேவிட்டை ஓப்பன் பண்ணி உள்ள ஒரு கட்டியை ரிமூவ் பண்ணால் நமக்கு சில ஆர்கானிக் மெட்டீரியல் காமிப்பாங்க இல்லையா பேஷண்ட்டுக்கு, இதுதான் அவங்கள்ட்டேருந்து எடுத்த அந்த கட்டி அப்படிங்கிற மாதிரி, இல்லை அந்த பேஷண்ட்டை அக்கம்பனி பண்ணவங்களை கிட்ட காட்டுவாங்க பொதுவாக ஒரு உண்மையான சர்ஜரியில். அதே மாதிரி இந்த சைக்கிக் சர்ஜரியில் இந்த ஃபேக்கான ஆர்கானிக் மெட்டீரியல் முதற்கொண்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு புது விஷயமா பட்டது. இது வந்து ஆத்தென்டிக்காக இல்லை, நான் திரும்பவும் சொல்கிறேன், இதை நான் ஆதரிக்கலை, இது கரெக்டாக 100% இது உண்மை, அறிவியல் ரீதியான நிரூபிக்கப்பட்ட உண்மையெல்லாம் நான் சொல்லலை. இதை பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை. Psychic surgery or spiritual surgery, ஒரு ஆத்மா ஒரு ஆவி வந்து சர்ஜரி பண்ணுங்கிறது ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையாக இருக்குன்னு கூட வச்சுக்குவோம், அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. ஆனால் உளவியல் சார்ந்து அந்த பேஷண்ட்டை நம்ப வச்சு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இதனால் என்ன பெனிஃபிட்டுங்கிறது நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு பிளாசிபோ எஃபெக்ட் இருக்கலாமே தவிர அறிவியல் சார்ந்த எந்த விதமான பின்புலமும் இதில் இருக்கிறதா என்னுடைய சிற்றறிவுக்கு படலை. உங்களுடைய கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகின்றன. இதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் கொடுங்க. இல்லை ஃபஸ்ட் டைமாக கேள்விப்படுறீங்க புது தகவல்னாலும் கமெண்ட்டில் கொடுங்க. இன்னொரு சிந்தனை தூண்டும் புது காணொலியில் சந்திப்போம். நன்றி.